நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ கலையரசியின் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று சனி பகவான் அதிசாரம் பெற்று மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார். அதே நேரம் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வக்ரகதி அடைந்து கும்பத்திலிருந்து மகரத்திற்கு வந்து பின்பு ஐப்பசி ஆறாம் தேதி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஆறுக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த மாதிரி வக்ரகதி அடையும் போது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்பதை பற்றி தெளிவாக சொல்வதற்கு Dindukal இலிருந்து ஜோதிட சாம்ராட் திரு ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, சனி பகவான் பார்த்தீங்கன்னா மகரத்திலிருந்து பெயர்ந்து இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மகரத்திலிருந்து பெயர்ந்து கும்பத்திற்கு செல்கிறார். அதே நேரம் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று திருப்பி கும்பத்திலிருந்து மகரத்திற்கு வருகிறார். அப்படி வரும்போது அவர் வக்ரகதி வேறு அடைகிறார். நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வக்ரகதி அடையும் போது துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றதுக்காக ஐயா வந்திருக்காங்க. கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா சொல்லுங்க.
வணக்கம். இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு சனி பகவான் வந்து மகர ராசிலேருந்து கும்ப ராசிக்கு அதிசாரத்தில் போகிறார். அந்த அதிசாரத்தில் போகக்கூடிய சனி பகவான் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வக்ர நிலையை அடைகிறார். வக்ர நிலையை அடைந்து கும்பராசிலேருந்து பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மறுபடியும் மகர ராசிக்கு வர்றாரு. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வக்ரகதியிலேயே சஞ்சரிக்கிறார். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்களும் எது போன்ற விளைவுகளை இந்த ராசிகளுக்கு தரும் என்பதை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். துலா ராசியில் வந்து என்னென்னா, துலா ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்துக்கு அதிபதி சனி பகவான், கேந்திர திரிகோணத்தன்மை உடையவர். துலா ராசிக்கு முழு யோகாதிபதி என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், சொல்லப்படக்கூடிய ஜோதிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். துலா ராசியில் தான் சனி பகவான் உச்சமடைகிறார். சனி நீதி நேர்மை காரகன். இப்போ மற்ற இடங்களுக்கு துலா எல்லா எந்த விதமான பலன்களை அவர் கொடுத்தாலும் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் முழு யோகாதிபதியாக வருவதனால் நற்பலன்களை கொடுக்காவிட்டாலும் கெடுபலன்களை அவர் கொடுக்க மாட்டார். அதுதாங்க பார்க்கணும். பொதுவாக வக்ரகதியில் இயங்கும் போது பகை கிரகங்கள் கெடுபலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
இங்கு வந்து துலா ராசிக்கு வந்து அவர் நட்பு ஸ்தானம். அப்போ நட்பு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல சுகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு போகிறார். இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து மறுபடியும் சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் வந்து குலதெய்வத்தின் வழிபடக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். பல வருஷமாக நம்ம போலியே இல்லை, பல வருஷமாக நம்ம குலதெய்வம் என்னன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் போச்சு. இப்போ கண்டுபிடிப்போம். ஒரு ஜோதிடத்தை போய் நல்ல ஜோதிடத்தை போய் ஒரு பிரசன்னம் பார்த்தோம், அஷ்டமங்கல பிரசன்னம் பார்த்து நம்ம குலதெய்வம் எங்கே இருக்குது என்ன கண்டுபிடிக்க அந்த ஒரு தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கும். அப்போ சனி பகவான் வக்ரகதியில் இயங்கும்போது ஏற்கனவே துலா ராசிக்கு ஏழாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காங்க? சூரியன், ராகு, புதன்.
ராகு,
ஆனால் அந்த காலகட்டத்தில் புதன் அங்கே இருக்காது.
ஆமாம்,
புதன் வந்து அங்கே பயிற்சியாகி போயிடும். அப்போ இந்த இது வருஷம் பிறக்கும்போது ஆரம்பத்தில் ஏற்கனவே அங்கே இருந்தது. துலா ராசிலேயே வந்து கேது பகவானுடைய சஞ்சாரம் வேறு இருந்துகிட்ருக்கு. பொதுவாகவே ஜென்ம கேதுன்னு நம்ம சொல்லுவோம். ஜென்ம கேதுன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு தடை ஏற்படுத்தக்கூடிய தன்மை தான் இந்த கேது பகவானுக்கு உண்டு. அப்போது எந்த முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் சற்று யோசிக்கணும். இது சாதாரண கதியில் இயங்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் வக்ரகதியில் இயங்கும்போது சற்று குறைவான நற்பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய, அதாவது அதிசாரம் பெறுவதற்கு முன்னாலும் சரி, அதிசாரமாய் வக்ரமாய் திரும்பி வந்த பிறநாளும் சரி, அந்த சனி பகவானுடைய பார்வை என்பது அந்த கேது பகவானுக்கு துளாராசிக்கு விழும். அப்போ துளாராசிக்கு கேது பகவானின் பார்வை, மன்னிக்கணும், சனி பகவானின் பார்வை விழக்கூடிய அந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கேதுங்கிறது ஒரு தடையை ஏற்படுத்தும். சனிங்கிறது மக்கள் தொடர்புக்காரகன், உழைப்புக்காரகன், மந்தக்காரகன் அப்படின்னு நாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி தன்மையில் இயங்கக்கூடிய அந்த சனி பகவான் வந்து அதிகமாக உழைக்கக்கூடிய வர்க்கத்தினருக்கு சற்று உறுதுணையாகத்தான் இருப்பார். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எந்த ராசிக்கு அவர் அதீத நட்பு கிரகமோ அதுக்கு கெடுபலன்களை என்பதை அவர் குறைவாக செய்வார். அடுத்த மற்ற ராசிகளுக்கு செஞ்சாலும் ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் அவர் கெடுபலன்கள் குறைவாகத்தான் அவர் செய்வார் சனி பகவான். ஏன்னா சனி பகவான் முழு யோகாதிபதி என்பதால் அவர் முழு யோகாதிபதியாக இருந்து நாலு ஐந்து கேந்திர திருகோணத்திற்கு அமைப்பில் தான் அவர் வக்ரமாய் திரும்பி ரிவர்ஸ் வர்றாரு. ஸோ அந்த வக்ரகாரி காலத்துக்கு இப்போ ரெண்டரை வருடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகரத்திற்குடைய ரெண்டரை வருஷம் ஆகட்டும், கும்பத்திற்குடைய ரெண்டரை வருஷம் ஆகட்டும், அது வந்து துலா ராசிக்கு ஒரு யோகமான அமைப்பை, அதுவும் சனி திசை யாருக்கு நடந்து கொண்டிருக்கிறதோ அவங்களுக்கு அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் எடுத்துக்கிட்டால் அது சற்று யோக அமைப்பை சற்று குறைவாக கொடுக்கும், அவ்வளோதான். அதனால் வந்து அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் அதிசாரமாகி கும்பத்துக்கு சென்று அங்கிருந்து அவர் மூன்றாம் பார்வையாக ராகுவை பார்ப்பதும், ராகு பதினோராம் பார்வையை சனியை பார்ப்பதும் பொழுது இல்லற விஷயத்தில் சற்று அமைதி கடைப்பிடிப்பது சாலச் சிறந்தது.
அதே சமயத்தில் குலாத்துக்கு துலா ராசிக்கு அஞ்சாம் இடம் தான் அந்த கும்பம்ங்கிறது. அப்போ குழந்தைகள் விஷயத்திலையும் சற்று பொறுமையை கடைபிடிக்கணும், கோபப்படக்கூடாது, குழந்தைகள் மேலே அதிக கோபப்படக்கூடாது. இது போன்ற தன்மைகளை தான் நீங்கள் வந்து இயங்கணும். ஏற்கனவே அந்த துளாராசிக்கு ஏழாம் இடத்துல பாதகாதிபதி சூரியன் வேறு அமர்ந்திருக்கிறார். பாதகாதிபதி மட்டுமல்ல, பாக்கியாதிபதியும் அங்கே தான் இருந்தார் ஆரம்ப இந்த வருடம் ஆரம்ப காலத்தில். இப்போ இந்த அதிசார குரு அதிசார சனியாக அவர் சென்று அங்கிருந்து அவர் வந்து அந்த மேஷ ராசியை பார்க்கும் பொழுது, அதாவது துலா ராசிக்கு ஏழாம் இடத்தை அவர் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து பாதகாதிபதி அமர்ந்திருப்பதால் இல்லறத்தில் சற்று வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. நானா நீயா அப்படிங்கிறது ஒரு போட்டிகள், எதை செய்தாலும் அதற்கு எதிர்மறைவான ஒரு பதில். இப்போ ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சிடுசிடுப்பு, ஒரு கோபம், இதெல்லாம் வரக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவானும் இருப்பதால் கண்டிப்பாக வந்து குலதெய்வம் கோவிலில் நீங்கள் சென்று வழிபட வேண்டியது கட்டாயம். ஏன்னா அங்கே வந்து செவ்வாயும் வேறு உட்கார்ந்துருக்கிறார். செவ்வாய் சனி சேர்க்கையினால ஒரு யுத்தமான ஒரு தன்மை. அப்போ குலதெய்வ கோவிலில் தோஷங்கள் இருப்பதை இது எடுத்து காட்டக்கூடிய ஒரு தன்மை. அந்த தோஷங்களுக்கு சரியான ஒரு ஜோதிடர் மூலம் தேவ பிரசன்னம் பார்த்து நிவர்த்தி செய்தீர்களேயானால் அது உங்களுக்கு ஒரு மகத்தான தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயம் துளாராசிக்கு பாதகாதிபதி சூரியன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் தலைமை பண்பு உள்ளவர்கள், நமக்கு மேல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், நாம் பெரிதும் மதிக்கப்படக்கூடியவர்களை சந்திக்கும் பொழுது வெறுங்கையுடன் செல்லாமல் அவர்களுக்கு மனதிற்கு பிடித்த விஷயங்களை, பிடித்த சாமான்களை, பிடித்த காய்கனிகளை வாங்கி செல்வீர்களேயானால் அது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். இல்லைன்னா வந்து வந்துட்டான் பாரு வெறுங்கையை வீசிட்டு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அது யதார்த்தமான விஷயம். எப்பவுமே ஒன்றும் வாங்கிட்டு போக மாட்டேங்க. இந்த காலகட்டங்களில் அதனோட எதிர்ப்பு சக்தி, எதிர்ப்பு தன்மை வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தென்படும். இதனால் ஒரு மன உளைச்சல், மனக்குழப்பம், ஒரு தேவையற்ற ஒரு விரோத போக்கு ஏற்படுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் துளாராசிக்கு அதிகமாக இருக்கின்றன. பொதுவாகவே இந்த சுபக்கிருத வருடம் துளாராசிக்கு ஒரு அற்புதமான வருடம்னு தான் நம்ம பலனை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த ஆனால் இந்த நாலு அஞ்சு குடைவன் சுகஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாகிய வந்து சனி பகவான் வக்ரகதியில் இயங்கும்போது கெடுபலன்கள் நடக்காது. அதே சமயத்தில் யோக பலன்கள் குறைவாகத்தான் இருக்கும். நினைத்த அளவு யோக பலன்கள் இருக்காது. இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சற்று கட்டுக்கோப்பாவுடனும் அமைதியையும் காத்து நீங்கள் சென்றீர்களேயானால் நிச்சயமாக ஏற்படக்கூடிய கெடுபலன்கள், தீய விளைவுகளிலிருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். இதுதான் இந்த துலா ராசிக்காரங்க வந்து இந்த வக்ரஜனியின் காலகட்டங்களில் செய்யணும். ஏன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து மறுபடியும் அவர் மகரத்துக்கே வந்துடுவார். மகரத்துக்கு வந்து மகரத்தில் இருந்து கொண்டு பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை அவர் பார்ப்பார். அவர் கும்பத்திற்கு சென்றாலும் அங்கிருந்து ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்தில் வந்து அது வந்து பாதகஸ்தானமாக இருப்பது. அதாவது கும்பராசிக்கு பாதகஸ்தானம் துலாம். அப்போ பாதகஸ்தானமாக இருப்பதால் வந்து தேவையற்ற ஒரு மன உளைச்சல், தேவையற்ற விபத்துக்கள் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக செல்வது இவருக்கு ஒரு அந்த நற்பலன்களை கண்டிப்பாக தரும். நாம் என்னதான் கண்ட்ரோலில் போனாலும் எதிர்க்க வர்றோம் ஒழுங்காக வரணுமே, அதுதான் இன்றைக்கி உள்ள சூழ்நிலை டிராஃபிக்கில் வந்து நம்ம பார்க்குறதுக்கு. அதனால அது அதிசாரமாக இருபத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே அது வந்து கொஞ்சம் நீங்கள் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக ஒரு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை தான் அங்கு எடுத்து காட்டுகிறது இந்த வக்ரகதியில் சனி சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில். அதான் போக ஒன்பதாம் இடத்துல வந்து அதுக்கு வந்து பாதகஸ்தானத்தில் கேது அமர்வு, தந்தையை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு தன்மைகள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இங்கு அதிகமாக இருக்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு. இது மாதிரி ஒரு தன்மைகளை தான் நிச்சயமாக நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படுவது சால சிறந்தது.
ம் ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால யாருக்கிட்டையாவது போகிறவங்க கிட்ட பார்த்து பேசுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்போ அந்த இந்த காலகட்டங்களில் வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு பரிகாரங்கள் அந்த மாதிரி இருக்குங்களா?
பரிகாரங்கள் என்ன? நாவடக்கம் பிரதானமாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது நாவடக்கம். அமைதியை கடைப்பிடிப்பது நல்லது. இன்றைக்கி வந்து பொதுவாகவே என்னதுன்னா உணவு கலாச்சாரம் ரொம்பவுமே கெட்டு போயிடுச்சு. ஒரு காலத்தில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் நவகிரகங்களோட ஒன்றி மக்கள் வாழ்ந்தார்கள். மண்பானை சமையல், மண்பானை என்பது என்ன? மண் என்பது செவ்வாயின் தன்மை. அடுப்பு எரியக்கூடிய தன்மை என்ன? சூரியனின் தன்மை கொண்டது. இரும்பு வடச்சட்டி வாண்டையெல்லாம் சனியின் தன்மையை கொண்டது. போடப்படும் அரிசியோ சந்திரனின் தன்மையை கொண்டது. சாம்பார் செய்கிற சுவர துவரையோ செவ்வாயின் தன்மையை கொண்டது. அதில் போட வெந்தயம் இதெல்லாம் நம்ம தாளிப்புகளுக்கு போடுறோம் இல்லையா, இது புறம் புதனோட அமைப்பை கொடுத்தது. அதனுடைய கலர் வந்து கேதுவின் தன்மையை கொண்டது. ஆண் குரு, பெண் சுக்கிரன். இந்த நவ கிரகங்களையும் ஒன்றி தான் மக்கள் வாழ்ந்தாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கி என்ன மாதிரிலாம் ஃபுட்டு கலாச்சாரங்கள் மாறி போனதுனால வந்து என்ன அப்படின்னு சொன்னால் எல்லா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட், ஒரு கெமிக்கல்ஸ், எதில் பார்த்தாலும் அஜினிமாட்டோ, அஜினிமாட்டோங்கிற சப்ஜெக்ட்லாம் போய் வந்து டேஸ்டி பவுடர்னு அதுக்கு பேர் வச்சுட்டாங்க. இப்போ அந்த பவுடர் போட தான் டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொன்னேன். இது எல்லாமே வந்து உடலை கெடுக்கக்கூடிய கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டா என்ன, வெறும் செவ்வாயின் ஆதிக்கம் மட்டும்தான் நம் உடம்பில் இருக்கும். அப்போ செவ்வாயின் என்ன, ஒரு வேகம், ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம், யுத்தம். இதுதானே ஒருத்தனை ஒருத்தர் பிடிக்கிறது இல்லையா? யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விடுறது, சண்டை போடுறது, ஒரு ஈகோ பார்த்துருக்கு, நீ பெருசா நான் பெருசாங்கிறது. அப்போ செவ்வாயின் ஆதிக்கம் மட்டுமே இன்றைய உணவு பழக்கங்கள் இருப்பதால் மனிதனுக்கு கோபாதாபங்கள் எல்லாம் யதார்த்தமாக வந்து விடுகிறது. ஆக நாம் எதை உண்கிறோமோ அதுதான் நம் உடம்பில் செயல்படும். நமது இரத்தம் எதுவாக மாற்றப்படுகிறதோ அதுதான் நம்மை இயக்கும். உடம்புல ஜீன்ஸ் எல்லாம் வந்து ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, துவரம்பருப்பை சாம்பாரில் சேர்த்து சாப்பிட்றது, துவரம்பருப்பு சாம்பார் செஞ்சு சாப்பிட்றது, காய்கறிகள் வந்து சாப்பிடக்கூடியது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. இந்த உணவு கட்டுப்பாடை கொண்டு வந்தாலே இந்த கோபாதாபத்திற்கு இங்கே இடம் இருக்காது. ஆகையால் உணவு கட்டுப்பாடுகளை சற்று மாற்ற வேண்டும். கெமிக்கல் உணவுகளை உண்பதை தவிர்க்க வேண்டும். என்று கேட்டால் நூடுல்ஸ் எல்லாம் பக்கத்திலே போகக்கூடாது. இதில் நம்ம ஆள்கள் ஒரு பெருமை என்ன விஷயம் அப்படின்னா, ஓட்ஸ் வாங்குறாங்க கடையில். ஓட்ஸ் வந்து ஃபாரின் கல்ச்சர், வெளிநாட்டு இதெல்லாம் ஆஸ்திரேலியாவில் மெயின் டிஃபனே பிரேக்ஃபாஸ்ட்டே ஓட்ஸ் தான், ஓட்ஸ் கஞ்சி தான் வாங்கணுங்க. இங்கே இந்த ஓட்ஸையும் வாங்கிட்டு அதை ஓட்ஸை ஓட்ஸாகவே வேக வச்சு பால் ஊற்றியோ இல்லை ஜீனி போட்டோ சாப்பிட்றத விட்டு போட்டு அதில் வந்து இஞ்சி பச்சை மிளகா இதெல்லாம் காரமெல்லாம் நல்லா போட்டு அதை டேஸ்ட்டாக்கி இங்கே உள்ளதோட சாப்பிட்றாங்க. அது கேட்டால் நாங்கள் டயட் ஃபுட்டில் இருக்கோங்கிறாங்க. இதுக்கு பேர் டயட் ஃபுட்டா? எனக்கு புரியலை. அதை ஓட்ஸை ஓட்ஸாகவே வேக வச்சு ஒரு ஜீனி சேர்த்து சாப்பிட்டு போங்களேன் கஞ்சி, அதுதான் டயட் ஃபுட்டு. நல்ல கார சாரமாக நல்லா அப்படியே சும்மா பார்க்க ஜிவு ஜிவுன்னு இருக்கணுமா, அப்போ தான் வந்து ஒரு இந்த மட்டன் குழம்பு சாப்பிட்ட ஒரு எஃபெக்ட் வருமா. அதில் வந்து அவ்வளோ காரம் தள்ளி போடுறது, போதா குறைக்கு கெமிக்கல் பவுடர் போடுறது, கேசரி பவுடர் வேறு போடுறது, அப்புறம் இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா புரட்டி எடுக்கிறது, எடுத்து வச்சு தட்டில் எடுத்து வச்சு ஸ்பூன் வச்சு அருமையாக சாப்பிட்றாங்க. இது கேட்டால் ஓட்ஸ் கஞ்சி சாப்பிட்றோம் நாங்கள், அது வந்து டயட் ஃபுட்டு அப்படிங்கிறாங்க. இது எந்த வகையில் டயட் ஃபுட்டுன்னு தெரியல எனக்கு. உணவு கலாச்சாரத்தை கெடுத்து கொண்டதால் நமது உடலும் கெட்டுவிட்டது, இரத்தமும் கெட்டுவிட்டது, சிந்தனா சக்தியும் கெட்டுவிட்டது, மனமும் கெட்டுவிட்டது. தவறான பாதையில் சேர்ந்து மனிதனே கெட்டுவிட்டான்னு தான் சொல்லணும். இதுதான் இந்த கெமிக்கல் ஃபுட்டோடைய கான்செப்ட் இன்றைக்கி ஓடிட்டுருக்கு. உணவு பழக்க வழக்கத்தை கொண்டு வாங்க, பழைய உணவு முறைகளை, நல்லாயிருக்கும்.
ம் ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இதை கேட்டு நீங்களும் வந்து பயன்பெறுங்க. ஏன்னா நம்மளோட ஃபுட்டு நம்ம இங்கே வாழ்கிறோம் அப்படின்னா இந்த சீதோஷண நிலைக்கு தக்கன தான் இங்கே இருக்கிற அரிசி இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு நம்மளோட, ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இப்போ இருக்கிற நம்ம சாப்பிட்ற இட்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா உலக சர்வதேச அளவில் சர்வே எடுக்கும்போது ஒன் ஆஃப் the best ஃபுட்டுன்னா அதை நம்ம இங்கே சாப்பிட்ற இட்லி சாம்பார் தான். ஆனால் உலக அளவில் பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த இட்லிக்கு கரெக்டாக அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இங்கே வாழ்கிற நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெளிநாட்டு ஃபுட்டு தான் வந்து ரொம்ப க்ரேஸாக, ஏன்னா நம்மளோட கலாச்சாரத்தையே நம்ம மறக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான். அதை அதெல்லாம் செய்யாமல் இந்த சீதோஷண நிலைக்கு தக்கன நம்ம ஃபுட்டு எடுக்கும்போது ஆயிலும் நல்லா இருக்கும், உடலோட நிலையும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு அழகாக சொல்லியிருக்குங்க ஐயா.
உலகத்தரம் வாய்ந்த இட்லிக்கு தமிழ்நாட்டில் வச்சிருக்க பேர் ரைஸ் கேக், சால்டட் ரைஸ் கேக்குன்னு பேர்.
ம்
இட்லி சொன்னால் அவமானமாக இருக்கான். அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு நம்ம கலாச்சாரங்கள். சரி,
இல்லை, நம்ம தான் அப்படி எடுக்கிறோமே தவிர, ஆனால் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ உலக திருமறையாக இருக்கட்டும், திருக்குறள்ல இருந்து நம்மளோட கலாச்சாரத்தை எல்லா நாடுகள்லையும் பின்பற்றுறாங்க. பட் அதோட வேல்யூ நமக்கு தெரியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, அதை கொஞ்சம் மறக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
உண்மை. என்ன டைம் ஆகுது?
அந்த மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழகாக சொன்னீங்க ஐயா.
சரி, ஓகே,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.